ஹாய் சந்தியா, என்ன இங்கே இருக்கீங்க? காலேஜ் போகலையா சந்தியா?
ஹாய்ப்பா, நான் பஸ்க்காக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் ஆஃபீஸ் போகலையா?
கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுமா, அதனால பஸ்க்கு வந்தேம்மா. நீ காலேஜ் போகலையா? எப்படி போகுது காலேஜ் எல்லாம்? நல்லா போகுதா? நல்லா படிக்கிறியா?
ஆ, பஸ்க்காக தான்ப்பா வெயிட் பண்ணுறேன். காலேஜ்லாம் நல்லா போகுதுப்பா.
சரிம்மா சரிம்மா, பார்த்து காலேஜ் போயிட்டு பார்த்து வரணுமா. பசங்க காலி பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் பார்த்து சூதானமாக வரணும், ஓகேவா?
ஆ சரிங்கப்பா, நான் பார்த்து வரேன். நல்ல பசங்களும் இருக்காங்க, அதனால கொஞ்சம் நல்லாவே இருக்கேன். அதனால் என் ஃப்ரெண்ட்ஸும் வராங்க, அதனால நான் பத்திரமாவே இருக்கேன்ப்பா.
ஓகேம்மா ஓகேம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. அப்பப்போ வந்து அப்பாவுக்கு கால் பண்ணி பேசுங்கம்மா.
ஆ சரிங்கப்பா, நான் அப்பப்போ கால் பண்ணுறேன்ப்பா.